Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 1 ராஜாக்களின் புஸ்தகம் 4வது அதிகாரம் வசனம் 20. 1 Kings chapter 4 verse 20. யூதாவும் இஸ்ரவேலும் கடற்கரை மணலத்தனை ஏராளமாயிருந்து புசித்து குடித்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். இது ஒரு ஸ்பெஷலான வசனம். எதனால ஸ்பெஷல்னா, அதுல குறிப்பிட்டிருக்க ஒரு வார்த்தை மணலத்தனை. இந்த மணலத்தனை, மணலை போல, இந்த மாதிரியான வார்த்தை வேதத்துல குறிப்பான சில வசனங்கள்ல மட்டும்தான் வந்திருக்கு. இந்த வார்த்தையை கேட்கும் போதே நம்மளுக்கு அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு புரிஞ்சிரும். இந்த வார்த்தை ஒருத்தருக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வார்த்தையில வருது. யாருக்கு? ஆபிரகாமுக்கு. அவருக்கு பண்ணப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறினுக்கான ஒரு அடையாளமா இந்த வசனம் இங்க காண்பிக்கப்பட்டிருக்கு. இந்த வாக்குத்தத்தம் எங்க கொடுக்கப்பட்டிருக்கு? ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல 17வது வசனம் 18வது வசனத்துல ஆண்டவர் ஆபிரகாம் மேல மனதுருகி அவருடைய கீழ்ப்படிதலையும் விசுவாசத்தையும் பார்த்து அவருக்கு இந்த வாக்குத்தத்தம் பண்றாரு. அந்த ஆபிரகாமுடைய சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன்னு சொல்லியும், ஆபிரகாமோட சந்ததிக்குள்ள பூமியில உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. இந்த வாக்குத்தத்தம் எப்போ நிறைவேறுது? அவருடைய பல தலைமுறைகளுக்கு அப்புறமா இஸ்ரவேலர்களுக்கு வர மூன்றாவது ராஜாவாகிய சாலமோனுடைய காலத்துல நிறைவேறும் விதமா இந்த வசனம் இங்க 1 ராஜாக்களின் புஸ்தகத்துல வருது. அப்போ எவ்வளவு வருஷங்கள், எவ்வளவு சந்ததியை கடந்து இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறத ஒரு அடையாளமா காண்பிக்கிறாங்க. அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு ஒண்ணு தெரியுது, வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பொறுமையும் காத்திருப்பும் அவசியமா இருக்கு. அது மாத்திரம் இல்ல, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்காரு. அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைய நிறைவேறி இருக்கு. ஏன் அவர் குழந்தைங்க எதுவுமே இல்லாம இருந்த போது அவருக்கு ஒரு சந்ததியை உண்டு பண்ணுவேன்னு சொன்ன போது அதே போல ஈசாக்கு மகனா கொடுத்திருக்காரு. அந்த வாக்குத்தத்துல இருந்து பல வாக்குத்தத்தங்கள் அந்தந்த காலத்துல நிறைவேறி இருக்கு. ஆனா இந்த ஒரு வாக்குத்தத்தம் அவருடைய காலத்துல நிறைவேறல, அவருடைய பல சந்ததிகளுக்கு அப்புறமா வந்திருக்கு. அதனாலதான் எபிரேயர் 11வது அதிகாரம் 12, 13வது வசனத்துல பார்த்தோம்னா அங்க தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த வசனம் நிறைவேறாத போதும் மணலை போல இந்த மாதிரி சந்ததியை பெருக பண்ணுவேன்னு தேவன் சொல்லி அது அவங்களுடைய காலத்துல அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்காம அதை தூரத்திலேயே அதை பார்த்து அந்த நம்பிக்கையை அணைச்சிட்டு விசுவாசத்தோட அவர்கள் மரித்தார்கள்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்படி அந்த விசுவாசத்தோட அவங்க அதை மறிச்சிட்டாலும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கு இத்தனை காலங்கள் காத்திருக்கிற ஒரு அவசியம் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மணலத்தனைங்கிற வார்த்தையில பார்த்தோம்னா இந்த வசனத்தை யாக்கோபு சொல்லி ஜெபிச்சிருப்பாரு.
ஆதியாகமம் 32வது அதிகாரத்துல யாக்கோபு ஏசாவுக்கு பயந்து அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த வசனத்தை வந்து நினைப்பூட்டி அவரோட ஜெபத்துல சொல்லுவாரு. 12வது வசனத்துல பாத்தீங்கன்னா, நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே என்றான். அப்போ ஆண்டவருக்கு இதை சொல்லி அதை வந்து நினைப்பூட்டி ஜெபிக்கிறாரு. யாக்கோபு அதை சொல்லி ஜெபிக்கிறாருன்னா ஆபிரகாம் மூலமா அது ஈசாக்குக்கு பாஸ் ஆகி ஈசாக்கு மூலமா அது யாக்கோபுக்கும் அது தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ தலைமுறை தலைமுறையா இந்த வாக்குத்தத்தத்தை நினைப்பூட்டி அவங்களுக்கும் அதை வந்து சொல்லி வராங்க. அப்ப ஜெனரேஷன்ஸ்க்கும் இதை பாஸ் பண்ணும்போது ஒரு ஒருத்தரும் இதை நினைப்புல வச்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கிறாங்க. அப்ப அவங்களும் இதை நம்பிக்கையோடவும் விசுவாசத்தோடையும் உறுதியா பற்றியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் மாத்திரம் இல்ல, இதுல முக்கியமா இன்னொன்னு பார்க்கணும்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன் சந்ததிக்குள் பூமியில சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். இதுல ஒரு இன்டைரக்ட், அதாவது ஒரு மறைப்பொருள் வைக்கப்பட்டிருக்கு. என்னது? இவர் மூலமா வர சந்ததியிலதான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. அவரு மூலமா பூமியில உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். அப்போ தேவனுடைய ஒரு பர்பஸும் இவருக்கு கொடுக்கப்படுற ஒரு வாக்குத்தத்தத்துல நிறைவேறதுக்கு அடையாளமா இருக்கு. அப்போ ஒரு வாக்குத்தத்தம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது நிறைவேற காலத்தை பொறுத்து நம்மளுக்கு ஒரு காத்திருப்பு அவசியமா இருக்கு. அதை நம்ம தலைமுறை தலைமுறைக்கும் நம்ம சொல்லி அதை பாஸ் பண்ணி அவங்கள விசுவாசிக்க வைக்கிற ஒரு கடமை நமக்கு இருக்கு. அது மாத்திரம் இல்லாம முக்கியமா நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்துல ஆண்டவருடைய ஒரு பர்பஸ் இருக்கு, அவருடைய ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கம் நிறைவேறுதல் நமக்கு புரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். அப்போ வாக்குத்தத்தம், ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணி அதை அவர் செய்யாம இருப்பாரா? அவர் வாக்கு மாறாத தேவன் இல்லையா? பொய்யுரையாத தேவன் இல்லையா? எண்ணாகமத்துல நம்மளுக்கு ஒரு வசனம் வந்து ரொம்ப அழகா அதை சொல்லுது இல்லையா? எண்ணாகமம் 23வது அதிகாரம் 19வது வசனத்துல, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அப்போ ஆண்டவர் சொன்னதை நிச்சயமா செய்யறவரா இருக்காரு. அப்போ நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் வாக்குத்தத்தம் நம்ம ஒண்ணு கிடைக்கும் போது அதுக்கு நம்ம வந்து காத்திருப்பு ரொம்ப அவசியமா இருக்கு. வாக்குத்தத்தம் சில காலங்கள்ல உடனே நிறைவேறும்படியா இருக்கு. சில வாக்குத்தத்தங்களுக்கு நம்ம அதிக நாள் இல்ல அதிக வருஷங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல இந்த வாக்குத்தத்தங்களை நம்மளுடைய அடுத்த சந்ததியருக்கும் நாம சொல்லி காண்பிக்க வேண்டிய ஒரு அவசியம், அவங்களையும் அந்த விசுவாசத்துக்குள்ளார நடத்த வேண்டிய ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதே போல அந்த வாக்குத்தத்தத்துல இருக்கிற தெய்வ சித்தமும் நிறைவேறும்படியான ஒரு வேண்டுதல் நம்ம கூட இருக்கணும். அநேக நேரம் நம்மளுக்கு வாக்குத்தத்தங்கள் கிடைக்கும் போது அதை துரிதமா சுதந்திரிக்கிறதுக்கு மாத்திரம் தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதுவும் இந்த வருஷங்களுடைய ஆரம்பத்துல நம்மளுக்கு கிடைக்கிற அந்த வாக்குத்தத்த வசனத்தை வச்சு அந்த வருஷத்துக்குள்ள நடக்குதான்னு பார்ப்போம்.
ஆனா தேவனுக்கு தெரியும் ஏற்ற காலத்துல எந்தெந்த வாக்குத்தத்தத்தை சரியா நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு. அப்படி அந்த வாக்குத்தத்தத்துக்கு நாம காத்திருந்து நம்ம ஒரு எப்படி ஆபிரகாம் கீழ்ப்படிந்த விதமாகவும் விசுவாசத்திலும் மிகுதியா இருந்தாரோ அந்தபடியா இருக்கும்போது மனதுருகி அவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நம்ம சுதந்திரிக்க வல்லவர்களா இருக்கும். அதுக்கு தேவன் நமக்கு எல்லா ஒரு கிருபையும் தராரு. இந்த சிந்தனையை தந்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இந்த வேளையிலையும் அப்பா நீங்க கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு மூலமாய் ஆம் என்றும் ஆமென் என்றும் எங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறதே. அப்படியான வாக்குத்தத்தங்களை நாங்கள் சுதந்திரிக்க எங்களுக்குள்ளார ஒரு காத்திருப்போம். அதை நாங்கள் எங்க தலைமுறைக்கு சொல்லி விசுவாசத்தில் நடத்துவதும் அதில் இருக்கிற உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நீர் வைத்திருக்கிறத நாங்கள் அடையும்படி எங்களுக்கு நீங்க கிருபை பாராட்டணும் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.